Welcome to Athees Palace. இன்றைக்கு நான் எங்கட ஊரில் நாங்கள் செய்கிற சின்னல்ல நான் அடிக்கடி சாப்பிட்ட இப்போவும் எனக்கு மிகவும் பிடிச்ச ரவை இட்லியும் தண்ணி சம்பலும் தான் செய்ய போகிறேன்.
இதுக்கு வந்து உளுந்து வந்து நான் நேற்றே ஒரு கப் எடுத்து ஊற போட்டுட்டேன். நீங்கள் ஸ்காட்லாண்டில் டைம் எடுக்கும் சரியா, அதால் இது கிட்டத்தட்ட 15-20 மணித்தியாலம் ஆகுது ஊற போட்டிருக்கிறேன். தண்ணியை இடையில மாற்றி விட்டேன். நான் ஒரே தண்ணியில் விட்டால் அது ஒரு மாதிரி புளிச்சு போயிடும். அதால் இடையில தண்ணி மாற்றணும். மற்றபடி நல்லா ஊற விட்டுருக்கிறேன்.
இந்த இட்லிக்கு வந்து ஒரு கப்புக்கு 2.5 கப் 3 கப் கூட போடலாம். நான் 2.5 கப் தான் போட்டிருக்கிறேன். ரவை கொஞ்சம் கூடத்தான் போடுறது, அதே கப்பால் எடுத்திருக்கிறேன்.
இந்த ரவை வந்து நான் இங்கே வந்து அந்த ஃபைன் செமலினாண்டு இருக்குது, அது வாங்க மாட்டேன். நான் வந்து கோசண்டு இருக்கிறது தான் வாங்குவேன். அதான் கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையெல்லாம் இருக்கும். ஃபைனண்டா கொஞ்சம் மா மாதிரி இருக்கும். அதை விட இந்த கோஸ் தான் இட்டலிக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த ரவையை இப்போ
நல்லா அவிக்கணும், மா அவிக்கிற மாதிரி நல்லா அவிக்கணும். அதுக்கு தான் நான் இங்கே புட்டை அவிக்கிற பானையில் எல்லாம் செட் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் நீத்து பட்டியை வைக்கிறேன். நீங்கள் எப்படி வேணுமென்றாலும் அவிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து பேப்பர் டவல் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த 2 கப்பையும் உள்ளே கொதிச்சிட்டது இதுக்குள்ளே போட்டு நல்லா அவிச்செடுக்க போகிறேன். அதுக்கிடையில் நாங்கள் உளுந்து அரைச்சி எடுத்துடலாம். இதில் பாருங்க, உலா கொதித்த பிறகு ஒரு 15 மினிட்ஸுக்கு நல்லா அவிச்சிட்டேன். இங்கே பாருங்க, அதை அமர்த்தி சுடுது, அமர்த்தி பார்க்கவே தெரியுது டைட்டாக இருக்குது. இப்போ இதை இறக்கி கொட்டி நல்லா ஆற விடணும். இப்படியே நல்லா ஆறட்டும் இது. இப்போ ரவை வந்து நல்லா ஆறி போயிட்டுது. இங்கே பாருங்க, நல்லா குண்டு குண்டு ரவை நல்லா ஆறி போயிட்டுது. உளுந்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த உளுந்து வந்து ஆகலம் பட்டை அரைக்கணும் மண்டி இல்லை, அதால் இது கிரைண்டரில் போடணும் மண்டி இல்லை, மிக்சியிலே அரைச்சி எடுக்கலாம். இங்கே பாருங்க, அதை இதுக்குள்ளே ஊற்றி குழைக்கிறோம். சில பேர் வந்து வெந்தயம் போடுறவ, நாங்கள் எங்கட ஊர் முறையில் எங்கட வீட்டில் நாங்கள் ஒரு நாளும் இட்டலிக்கு வெந்தயம் போடுற இல்லை. இவ்வளவு தான். இதை அப்படியே நல்லா குழைச்சி உப்பும் போட மாட்டோம், இப்படியே புளிக்க வச்சிருவோம். எங்களுக்கு இங்கே ஸ்கொட்லாண்டில் புளிக்கிறதுக்கு ஒரு நாள் எடுக்கும். புளிக்கிறது பிரச்சனை இல்லை, புளிச்சிரும், ஆனால் பொங்காது, அதுதான் பிரச்சனை. எனக்கு பொங்கி வந்திருக்கணும், பொங்கினா தான் அது சரியாக வரும். இங்கே கூட நாள் விட்டால் புளிக்குமே தவிர பொங்காது. அதில் தான் அந்த அவனுக்கு வச்சு என்ன செய்து அதை பொங்க வைக்கிறது. இல்லாட்டி ஹீட்டருக்கு பக்கத்தில் வச்சாலும் கொஞ்சம் இதாக வந்துடும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, இப்போவே இட்லி பதத்துக்கு வந்துட்டுது. இதை வடிவாக மிச்சத்தையும் விட்டு நல்லா குழைச்சிட்டு வைக்கலாம். கை வச்சு தானே குழைக்கணும்னு சொல்கிறது, அப்போ தானே புளிக்கும். ஆக தண்ணி ஆக்கிராமல் கொஞ்சம் இறுக்கமாக தான் வைக்கணும். இதுக்கு வேறு எதுவும் போடுற இல்லை, உப்போ சோடாவோ எதுவும் போடுற இல்லை, இப்படியே புளிக்க வைக்கிறது தான். அவிக்க போயக்கில் தான் உப்பு போட்டு அவிக்கிறது. ஆனால் இந்த ரவை நல்லா சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்சது அந்த சின்ன வயசுகளில் சாப்பிட்டதுண்டோ என்னன்னு தெரியல, இந்த இட்லியும் கோதுமை தோசையும் தான் பிடிச்சது எல்லாத்துக்குள்ளேயுமே, அதுதான் விருப்பம். இட்லி வந்து இட்லியாண்டா இதில் இட்லி மட்டும்தான் செய்கிறது, இந்த மாவில் தோசை செய்கிற இல்லை. அதே மாதிரி தோசைக்கு வச்சோமேண்டா தோசை மட்டும்தான் செய்வோம், தோசை மாவில் இட்லி செய்கிற இல்லை. இப்போ வந்து எல்லாம் மாறிப்பட்டு வந்துட்டுது. அரிசியில் வைக்க தான் அப்படி எல்லாம் செய்யணும் போல இருக்குது. ஏனென்றால் அளவுகள் பிழைக்கும். இங்கே பாருங்க, இதுதான் பதம். அப்படியே இட்லி பதத்தில் இருக்குதுல்ல, இப்படியே வச்சா பொங்கி வரும். எவ்வளவு தான் இப்படியே அவர் பொங்கி வரட்டும். இங்கே எப்படியும் ஒரு நாள் தேவைப்படும்.
இதோ பாருங்கோ என்னுடைய இட்லிமா நல்லா வந்திருக்குது. பெருசாக பொங்க இல்லை, இருந்தாலும் நல்லா வந்திருக்குது. இது வந்து நான் அவனை 5 மினிட்ஸ் ஹீட் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணி போட்டு அப்புறம் அதுக்குள்ளே வச்சு விட்டேன் நான். அப்போ தான் இது நல்லா நல்லா பொங்கினு சொல்ல முடியாத, நான் நல்லா இருக்குது. இது அளவு நல்ல வெக்கேண்டா தான் கூட பொங்கும். இதுக்கு தேவைக்கு அளவாக நான் இப்போ தான் உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு இனி நான் தாளித்து விட போகிறேன். தாளித்து விட்டுட்டு தான் நான் அவிக்க போகிறேன்.
கருவேப்பிலை, வெங்காயம், செத்தல் மிளகாய் மட்டும்தான் போட்டு நல்லெண்ணெயில் தாளிச்சிருக்கிறேன்.
நாங்கள் ஊரில் இருந்த காலத்தில் சின்ன பிள்ளையா இருக்க அம்மா எப்போவும் தாளித்து தான் இட்லி தோசை செய்கிற நாங்கள்.
சட்னி செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதுக்குள்ளே ஒரு 3 செத்தல் மிளகாய் போடுறேன். கிணக்க போடையில் எங்களோட உரைப்புக்கு தக்கன கார்லிக் கொஞ்சம் போடுறேன். ஒரு அளவான துண்டு இஞ்சி போடுறேன். கொஞ்சம் பெப்பர் போடுறேன். இதை மெல்லமாக வதக்கினா சரி. இந்த சம்பல் அம்மியில் அரைச்செடுத்தா நல்ல டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் அதில் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கினா காணும். இல்லாட்டி பச்சையாக கூட அரைக்கலாம், ஆனால் அது காரம் கூடவா இருக்கும். லைட்டாக வதக்கி போட்டு அரைச்சா காரம் குறைவாக இருக்கும். தேங்காய் பூவும் ரெடியாக இருக்குது. அந்த சூட்லேயே பழப்புளி கொஞ்சம் போடுறீங்க, சின்ன ஒரு கொஞ்சம் புளி. இவ்வளவு தான். இப்படியே தேங்காய் பூக்குள்ளே போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு தண்ணி விட்டு அரைக்க போகிறேன். இப்போ தாளிதத்தை நல்லா பிரட்டுறேன். இலங்கையில் இருக்கிற காலமெல்லாம் நாங்கள் இட்லி தோசைக்கு தாளிச்சு தான் விட்டது. இப்போ வெளிநாட்டுக்கு வந்து பெரும்பாலும் யாரும் தாளிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் நான் தாளிக்கிறேன். நான் இது ஒரு டேஸ்ட், இதுக்கு ஒன்றும் தேவையில்லை, சும்மாவே சாப்பிடலாம். இந்த இந்த மிக்சரை பார்க்கவே நல்லா இருக்கு. இட்லி சூப்பராக வருமென்று தெரியுது. இங்கே நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்குது. இப்போ வந்து நான் இட்லி சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். இதுக்கு வந்து எண்ணெய் பூசுறேன். லைட்டாக எண்ணெய் பூசினாலே அது கலண்டு வரும். அப்படியே மெட்டதுக்கும் டபுள் தட்டு தானே எண்ணெய் பூசிட்டு ஒரே அடியாக வச்சா சரி. தாளிச்சு போட்டபடியாக வடை மாதிரி இருக்கும். சரி, தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சு வந்துட்டு கொஞ்சம். ஓகே, தண்ணி லைட்டாக கொதிக்கிறபடியாக இனி வைக்கலாம். அவரை வச்சு இவரை வச்சு மூடி விடுறேன்.
பார்த்தீங்களா, இது என் மினி இட்லி சட்டி. இங்கே மினி இட்லி சட்டி சூப்பராக இருக்குல்ல. தூரத்துல இருந்து பார்த்து தான் தெரியும் அதோட சைஸ். கறி சமைக்கிற சட்டி மாதிரி. இனி அவர் அவியட்டும். அதுக்கிடையில நான் சட்னி அரைச்சி எடுத்துருவேன். சட்னி அரைச்சிட்டேன்னு பார்த்தீங்களோ. இது வந்து அந்த கேட்டில் தண்ணியை விட்டு தான் அரைக்கணும், பச்சை தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. ஏனெண்டா வதக்கி போட்டு அரைக்கிறபடியாக சூடாக தண்ணி இருக்கு. அப்போ கொஞ்சம் மெல்லிய சூட்டு தண்ணி விட்டு இப்படி தண்ணியை அரைச்சிட்டு இங்கே பாருங்க, நான் இட்லிக்கு தாளிச்சதுல கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். எவ்வளோ கெட்டித்தனமாக கொஞ்சம் தாளிதம் எடுத்து வச்சுட்டேன். இந்த தாளிதத்துக்குள்ள இந்த சட்னியை ஊற்றி விடுறேன். இங்கே பாருங்க, தாளிச்ச சட்னி ரெடி. இதுதான் தண்ணி சம்பல். சூப்பராக இருக்குல்ல. இட்லிக்கு தொட்டு தொட்டு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். என்னட்ட சிக்கன் கறி மீன் குழம்பு எல்லாம் இருக்குது, அதால் சட்னி மட்டும் செய்தால் போதும், சாம்பார் எல்லாம் தேவையில்லை. இப்போ இட்லி அவிஞ்சிட்டது பாருங்கோ. ரவ்வை இட்டலி பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறின பிறகுதான் எடுக்க போறேன், இல்லாட்டி ஒட்ட பாப்பர். பாருங்கோ, சூப்பரா வந்துட்டு இட்லி. நல்ல குண்டு குண்டு இட்லி பொங்கி வந்திருக்கு பாத்தீங்களே. இது ரவையில செய்யற இட்லின்னு ஒரு டேஸ்டே ஒரு தனி டேஸ்ட். பாருங்க, இங்கே நான் ஒன்றுமே போட இல்லை, தனியாக அவனுக்கு வச்சாதான் எந்த வித அப்பச்சோடா எதுவும் நான் போட இல்லை. பார்த்தீங்களா என்ன சூப்பராக இருக்குண்டு.
இப்போ பார்த்தீங்களோ, சூப்பரான இட்லியும் தண்ணி சம்பலும் ரெடி ஆயிட்டுது. இப்படி Rava idly செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டும் ஆசையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல், ரொம்ப சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும். ஓகே, இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. பாய் பாய்.